ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் காமிகாகமம். மந்திரம் 38. தொகுதி 21. சிவநிந்தை. பாடல் 512. போகமும் மாதர் புலவியது நினைந்து ராகமும் உள்கலந்து அங்கு உளனாதலில் வேதியராயும் விகிர்தனாம் என்கின்ற நீதியுள் ஈசன் நினைப்பொழிவாரே. பொருள்: மாதருடன் இணக்கமாகும் உடலின்பம் பற்றிய நினைவில் மூழ்கி அதைப் பற்றியே உள்ளத்தில் ஆசை வளர்த்துக் கொண்டு ஆழ்ந்திருந்தால் வேதங்களைக் கற்றவராயினும் அவரே அப்பெண்ணின் வயிற்றில் உயிரைக் கொடுக்கும் கடவுள் என்கின்ற ஆணவம் வந்துவிடும். இதனால் வேதநெறியில் தான் கற்ற நீதிகளை மறந்து இறை சிந்தனை அற்றவராவர். Meaning: If a man is absorbed in the thought of the physical, in harmony with a woman, and develops the desire for it in his heart, even though he is a scholar of the Vedas, he will have the arrogance of thinking that he is the God who gives life to that woman's womb. As a result, he forgets the righteousness he has learned in the Vedas and becomes devoid of godly thoughts. யாம் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம். இணைந்திருங்கள், மற்றவர்களுக்கும் பகிர்ந்திருங்கள். May the joy we have received be experienced by the whole world. Stay united and share it with others. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.